Inna narbathu பற்றி school book, government material, old சிறப்பு தமிழ் புக் எல்லாத்தையும் கம்பைன் பண்ண நோட்ஸ் தான் இது. எல்லாம் எவ்ரி ஒன், நம்ம வந்து அறநூல்கள் பற்றின தகவல்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Inna narbathu, அதுதான் கவர்மெண்ட் மெட்டீரியல், ஓல்டு சிறப்பு தமிழ் புக், ஓல்டு புக்கில் இருக்க எல்லா டீட்டெயில்ஸும் கம்பைன் பண்ண ஒரு நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். கூடவே Inna narbathu எழுதின கபிலர் பற்றின டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் இவரை பற்றின கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. So important. And அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நான் நாலடியார் பற்றியும் பழமொழிகள் பற்றியும் பழமொழி 400 அந்த டீட்டெயில்ஸ் பற்றி நான் கம்ப்ளீட்டாக நோட்ஸ் கொடுத்துட்டேன். அதில் நான் நாலடியாரில் ஒரு பாடல் வந்து எக்ஸ்ட்ரா நான் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருந்தேன். அதே போல் பழமொழி 400லேயும் இன்னும் 2 பாடல் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். அதையும் கம்பைன் பண்ண நோட்ஸை நான் இந்த வீடியோவோட ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துட்றேன். அண்ட் அந்தந்த வீடியோ கீழே நான் அப்டேட்டும் கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இது முன்னாடி படிச்சவங்க இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால தான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம கம்ப்ளீட்டான டீட்டெயில் முடிக்க போகிறோம். அறநூல்கள் தொடர்பான செய்திகளை இன்றைக்கி முடிக்க போகிறோம். இவ்வளோ தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம நோட்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி டாபிக்குள்ளே போவோமா? Inna narbathu பற்றின ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா ஓல்டு புக்கில் இருக்குது, 12th old புக்கில் இருக்குது. ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக என்ன படிக்கணும் அப்படின்னா கபிலரை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? Inna narbathu எழுதுனது கபிலர் தான். போன தடவை லாஸ்ட் இயர் கொஷின்ஸில் எல்லாமே கபிலரை பற்றின கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம அதுக்கும் படிச்சுக்கலாம். சரிங்களா? கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க Inna narbathu பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே. ப்ளஸ் 12th old புக்கில் 2 கவர்மெண்ட் மெட்டீரியலும் இருக்குது. இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ண டீட்டெயில்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். அதே போல் ஆசிரியரோட குறிப்பு எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா 12th old புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதையுமே நான் கம்பைன் பண்ணி கொடுத்துட்டேன் உங்களுக்கு. இந்த வீடியோவில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துறேன். அதே மாதிரி டெலகிராம்லையும் கொடுத்துறேன், படிச்சுக்கோங்க.